என்ன அரசியலை பற்றி நம்ம ஒவ்வொரு தாட்டியும் நவுந்து நவுந்து போகிறோம். தயவு செய்து இளைஞர்களாக எத்தனை பேரும் கிறிஸ்துவ இளைஞர்கள் குறிப்பாக அரசியலுக்கு வாங்க. அரசியல் என்பது சாக்கடை என்று சொல்லி நம்மெல்லாம் விலகி போவதால் தான் இன்றைக்கு நம்மை பற்றி பேசுவதற்கு, நம்மை பற்றி குரல் கொடுப்பதற்கு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் ஆட்கள் இல்லை. இந்த மாதிரியான ஒரு கிறிஸ்துவ அதிகாரியை பார்க்குறேன் மேடையில். ஒரு போலீஸ் துறையிலே கிறிஸ்துவ அதிகாரியாக அவ்வளோ பேர் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், ஸ்கூல் டீச்சராக இருந்தால் போதும், அந்த லெவலில் தான் நம்ம நம்மளுடைய திங்கிங்கே அந்த லெவல் தான் போகுது. நம்ம தான் எல்லாரையும் படிக்க வச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குறோம். ஆனால் நம்ம வந்து வாத்தியார் வேலைக்கு தான் ட்ரை பண்ணுறோம். இதெல்லாம் மாறி நீங்களும் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களாக போலீஸ் அதிகாரிகளாக மாற வேண்டும். ஏன் அதனுடைய காலகட்டம் நமக்கு தேவை என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் நம்ம பார்த்தீங்கன்னா ஆர் என் ரவி கவர்னர் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் நம்மளை என்ன பண்றாங்க, நம்மளை கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. தமிழுக்கு சேவையாற்றிய கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் பலர் இருக்கின்றார்கள். கால்டுவெல் போன்றவர்கள்லாம் திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணத்தை எழுதிய கால்டுவெல், ஜியு போப் போன்றவர்களை எல்லாம் கேவலப்படுத்துகின்ற வண்ணம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை. நம்ம எல்லாரும் ஒரு உணர்வோட வரணும். கோயிலுக்கு வந்து பூசையை பார்த்தோமா, வீட்டுக்கு போனோமா, இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கலாமா கறி குழம்பு வைக்கலாமான்னு திங்க் பண்ணோமா அப்படிங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. இந்த நாட்டை பத்தி சிந்திங்க, நம்ம கிறிஸ்துவ மதத்தை பத்தி சிந்திங்க. கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய நல்ல கோரிக்கைகளை நாம் பேசுவதற்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை நம்மை பற்றி பேசுவதற்கு இன்றைக்கு தடையாக இருக்கக்கூடிய பல்வேறு தடைகள் இருக்கின்றன. இஸ்லாமியர்களை பாருங்க, அவங்கள பார்த்து நாங்க எப்பயுமே பொறாமப்படுவோம். காரணம் என்னன்னா, நீங்க அவ்வளவு பேரும் ஒற்றுமையா இருக்கீங்க. ஒற்றுமை கம்மி, எங்களுக்கு அரசியல் அந்த ஞானம் இல்லை. எனவே ஆன்மீகத்தை விட அரசியல் ஞானத்தை நம்முடைய அருட்தந்தையர்கள்லாம் இங்க அதிகமா இருக்கும். நம்ம அரசியல்ல கலக்கிறப்ப பல பேர் போட்டுருவாங்க, ஐயோ சால்வை போடுவாங்க, மாலை போடுவாங்க எல்லாம். சில பேர் தூற்றவும் செய்வாங்க, ரொம்ப பேர் தூற்றுறது தான் அதிகம். இதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் நாம் கொண்ட கொள்கை வகையில நாம் பணியாற்ற வேண்டும். அந்த பணிதான் அரசியல் பணி.